கர்த்தர் காப்பாற்றுவார், கர்த்தர் கல்யாணம் பண்ணி வைப்பாருன்னு சர்ச்சுக்கு வர வேண்டெல்லாம் கம்பி கட்டுற கதையாக சொல்கிறது. அப்புறம் குத்துதே குடையுதே அப்படின்னு கதறினா குத்ததையும் செய்யும். கேரளா மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் கடப்பா அப்படின்னு ஒரு பகுதி. அந்த பகுதியில் அதிகமாக கிறிஸ்தவர்கள் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த பகுதியில் ஒரு மர்மமான சம்பவம் தொடர்ச்சியான முறையில் நடந்துக்கிட்டே இருக்குது. ராத்திரி நேரத்தில் அந்த பகுதியில் இருக்க ஒவ்வொரு சர்ச்சாக தாக்கப்படுது. அதுக்குள்ளே இருக்க மாதா சிலை, இந்த இயேசு சிலை, குழந்தை இயேசு சிலை, இந்த மாதிரி சிலையெல்லாம் உடைக்கப்படுது. உடனே இந்த பாதிரிமார்க கேரளாக்குள்ளே சொல்கிறாங்க, சங்கிகதேன் இதை பண்ணது, எங்களை வாழ விட மாட்டுறாங்க, சிறுபான்மையினர் தாக்குறாங்க அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு பெரிய அழுத்தம் கொடுத்துருக்காங்க. இவங்களும் காவல்துறையும் இந்த கேஸை கையில் எடுத்துகிட்டு ஒவ்வொரு இடத்துல இருக்க சிசிடிவி காட்சியை பார்க்கும் போதும் தெரியுது, அந்த சர்ச்சில் இருக்க சிலையை உடைச்சதெல்லாம் ஒரு கிறிஸ்தவனே. பிடிச்சி போய் அவனை விசாரணை பண்ணும்போது அவன் சொல்கிறான், எனக்கு இந்த மாதிரி கல்யாணமே நடக்கலை, ஒவ்வொரு தடவையும் கல்யாணம் நடக்கிறத இந்த கடவுள் தான் கெடுத்து விட்றாரு, அதனால தான் கல்லை கொண்டு எறிஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டான். இது சர்ச்சு மேலே தான் தப்பு, அவன் மேலே தப்பு இல்லை. நீ தான் சர்ச்சுக்கு வரவனை பூரா மூல செலவு செஞ்சு எல்லாத்துக்கும் காரணம் கர்த்தர் தான் அப்படின்னு சொல்கிற, அதே அவன் கல்யாணம் முடியாதது காரணம் கர்த்தர் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை கல்லை கொண்டு எறிஞ்சிட்டான்.